தட்டிச்சிரமாடு சிவகங்கை மாவட்டம் Chokkanathapuram S P Prabha Madagupatti P R Azhagu Aranmanaipatti P T Saravanathevar பிரபுத்தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பத்து வண்டிகள் பத்து வண்டிகள் பத்து வண்டி. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் இல்லைங்க முன்னாடி இல்லைங்க மாடு வருப்பாருங்க. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிவகங்கை மாவட்டம் கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலம். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோணாபட்டை சேர்ந்த ராசையா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்ந்த கோட்டையூரை சேர்ந்த வைரவர் சாமி துணை காரி கானடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை. நான்காவது பரிசு பெறுவதற்கு சாதன குடியா கத்தக்குறிச்சி ஆர்விபி வல்லநாட்டார் கல்யாம்பட்டி காசி. சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் பத்து, வலது பக்கம் பத்து, யாரு மாடு பிடிக்காதியா? சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் பத்து, வலது பக்கம் பத்து, வலது பக்கம் பத்து, மாடா மாட்டை உள்ள சேரு, வலது பக்கம் பத்து. சாரதிகளே உங்களுக்கு வலது பக்கம் பத்து, யாரு மாடு பிடிக்காதியா? இதுல யூடியூப் வாங்கப்பா, முன்னாடி வந்துருக்கப்பா, வந்துருக்கப்பா. அதே மறுபடியும் ஸ்கூல் வேண்டுக்கு கார் போட்டுப்பா. ஸ்கூல் வேணும் யாரு மாடு பிடிக்காதியா? ஸ்கூல் வேணும் யாரு மாடு பிடிக்காதியா? ஸ்கூல் வேணும் யாரும் பிடிக்காதியா? நல்ல தேவரே வலது பக்கம் பஸ் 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 போட்டுப்பா. கடுமையான ஒரு ஆட்டம் பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கார் இல்லைங்க, கார் இல்லைங்க, முன்னாடி இல்லைங்க, கார முன்னாடி இல்லைங்க, கார முன்னாடி இல்லைங்க. கடுமையான ஒரு ஆட்டம் பிறகு முதல் அண்ணே பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. சொன்னா கேளுங்க, இப்ப யூடியூப் சேனல் வாங்க முன்னாடி. முதல் பரிசு பெறுவதற்கு கானடு காட்டான்.
போங்க அப்படியே அப்படியே போய்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோணாபட்டு ராசு விராமதியை சேர்ந்த சாதனா போட்டி இரண்டு சாரி சுந்தேந்தல்பட்டி ராமான். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு kottaiyur சிதம்பரம் அம்பலம். நான்காவது பரிசு பெறுவதற்கு எட்டிப்பட்டி நல்ல தேவரா முத்து கிருஷ்ணனா. கடுமையான போராட்டம். சூறாவேல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார் பனிரெண்டு ஐயனார் துணை. வீடியோ பைக் வச்சிருக்கா. கடுமையான போராட்டம் பிறகு ஐந்தாவதாக வளைவுவேலை சேர்ந்த அறிவிச்சவார். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகளும் நீயா நானா என கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur வைரவர் சாமிதுரை கானட காத்தான் சோலை ஆண்டவர் சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur கானட காத்தான் கோபி. ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கத்தக்குறிச்சி ஆர்பிபி வல்லநாட்டார் கலியா பட்டியா கோராவேல்காடு முத்து கிருஷ்ணனா சேத்தாம்பட்டி பனிரெண்டு ஐயனாரா. கடுமையான போராட்டம். நெய்வாசல் சஞ்சயா நைனாபட்டியை சேர்ந்த காமாட்சி அம்மன் முருகேசன் வீரம்மாளா. கடுமையான போராட்டம். கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா.
kottaiyur வைரவர் சாமி துணை கானடு காத்தான் சோலை ஆண்டவர் துணை சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சார் ஓட்டி இரண்டு சாரதி kottaiyur அருண். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோணாபட்டை சேர்ந்த ராசையா விராமதியை சேர்ந்த சாதனா ஓட்டி வருகின்ற சாரதி குண்டேந்தர்பட்டி ராமன் தற்சமயம் மூன்றாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தேத்தாம்பட்டி பனிரெண்டு ஐயனார் துணை ஒத்தை கிருஷ்ண கோனார் கோராவையல் காடு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு விராமதி சாதனா கோணாபட்டை சேர்ந்த மூத்த சாரதி ராசையா. நான்காவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் வளையவயலை சேர்ந்த அறிவித்தவர் கார்பட்டுப்பு கார்பட்டுப்பா. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு kottaiyur சிதம்பரம் அம்பலம். ஆறாவது பரிசு பெறுவதற்கு நெய்வாசல் சஞ்சயா நைனாபாரதி கானடு காத்தான் கோபி kottaiyur அருண். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கோராவயல் காடு சித்தி விநாயகர் புதுக்கோட்டை மாவட்டம் வளையவயலை சேர்ந்த அறிவித்ததற்கு சிவகங்கை மாவட்டம் kottaiyur சிதம்பரம் அம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ். ஐந்தாவதாக விராமதி சாதனா கோணாபட்டை சேர்ந்த மூத்த சாரதி ராசையா. ஓட்டி வருகின்ற சாரதி குட்டேந்தல்பட்டி ராமான். ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டியிலே தற்சமயம் நான்கு வண்டிகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானடு காத்தான் சோலை ஆண்டவர் துணை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய் கோட்டையூரை சேர்ந்த வைரவர் சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur அருண். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் எண்டிப்பட்டி நல்லு தேவார். நான்காவது பரிசு பெறுவதற்கு kottaiyur சிதம்பரம் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ் சித்தரஞ்சம்பட்டியை சேர்ந்த சந்துரு. காத்தான் சோலை ஆண்டவர் துணாய் தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கோராவைக்காடு சித்தி விநாயகரை முத்துகிருஷ்ண கோனார். இரண்டாவதாக kottaiyur kottaiyur சிதம்பரம் அம்பலா ஓட்டி வருகின்ற சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ் பட்டி சந்தோஷா. அருமையான போராட்டம். ஆதனூர் கிராம பொதுமக்கள் மற்றும் சிங்கப்பூர் வாழ் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்றார் மாபெரும் சிறிய mattu vandi panthayam. சாரதிகளே வளைவு வளைவு எல்லாம் உள்ள ஓட்டாளி உள்ளாட்டி கவனம் வளைவு வளைவு இடத்துல வண்டி இருக்கிறார். அருளை இழுத்து முடி
ஆ போமா அப்படியே அப்படியே. ஆ ஓடி.
முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur வைரவர் சாமி லிங்கம் சேர்வை கால்நடை காத்தான் சோலையாண்டவர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கோராவயல்காடு சித்தி விநாயகர் முத்துகிருஷ்ண கோனார் தேத்தாம்பட்டி பனிரெண்டு ஐயனார்துணை செல்வா.
ஆ
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் மலையவேலை சேர்ந்த அறிவித்தவார். நான்காவது பரிசு பெறுவதற்கு கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் கமலா. முதல் பரிசு பெறுவதற்கு எந்த கிருஷ்ணனா எட்டிப்பட்டியை சேர்ந்த நல்ல சேவரா புளியங்குடிப்பட்டியை சேர்ந்த கவியரசா எங்க மாட்டுவா? முதல் பரிசு பெறுவதற்கு காரடு வாட்டான் சோழ யாத்தவர்தனை தேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். kottaiyur வைரவர் சாரதி ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டையூரை சேர்ந்த அருண் காரடு வாட்டான் கோபி.
ஆ ஆ ஆ
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கோராவயல் காட்டை சேர்ந்த சித்தி விநாயகர் துணை முத்தைக்கிருஷ்ண கோனார். புதுக்கோட்டை மாவட்டம் தேத்தாம்பட்டி பனிரெண்டு ஐயனார் துணை செல்வா. ஓட்டி வருகின்ற சார்
வேணா பின்னாடி போவேன்.
போடா போடா.
ஏ நீ ஏறி சுத்துறா, அவனை பாஞ்சு விடாம. ஏ சந்திரி பாஞ்சு விடாம பார்த்து திரும்ப.
டிரைவர் பிடிங்க, டிரைவர். ஏய் தம்பி லேலா வாடா. ஓடி ஓடி ஓடி. தலைவா இரு, கொஞ்சம் இருங்க தலைவா.
ஆ போய்க்க போய்க்க போய்க்க. ஆ போ. நீ போமா, இது முடியுது போனேன். இறங்காச்சா.
கோட்டையூரை சேர்ந்த பைரவர் நாட்டுத்துறை. தம்பி முன்னாடி போற பைக் யாரு போயா? தம்பி முன்னாடி போற பைக் போயா? புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா?
போய்க்க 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 போய்.
கார் போதுவா, கார் போதுவா. பட்டி செல்வா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் சொன்னார். நான்காவதாக kottaiyur சிதம்பரம் அம்பலா. மூன்று பண்டிகைகள் கடுமை பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா சேர்வார். நான்காவதாக கொண்டிருக்கிற மாடு கோட்டையூரை சேர்ந்த சிதம்பரம் அம்பலா. பத்து வண்டிகளிலே கடுமையான போராட்டம். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? பின்னாடி பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? கார் போடுவா, கார் போடுவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் vairivayal அறிவு தேவா. இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் கோரவயல் காடு முத்து கிருஷ்ணா. பைக் போயா தம்பி, இந்த பைக் டேய் தம்பி டேய் போங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் vairivayal அறிவு தேவார். ஓட்டி வருகின்ற சாரதி நல்ல. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு தஞ்சை மாவட்டம் கோரவயல் மாநாடு காத்தான் சோலை ஆண்டவர் துணை.
ஆ ஆ போய்க்க போய்க்க லைட்டாக போய்க்க
கோட்டையூர் பைரவர் சாமி போடுமே, அடே போடுமே, காரை எடுனே.
போய்க்க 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 போய்க்க.
பத்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். தம்பி பைக் வா, வீடியோ பைக் வாப்பா, போடுமே, கார் போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? யார் மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் vairivayal அறிவு தேவார். யார் மெதுவானே. இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் கோரவேலுக்காடு முத்துகிருஷ்ண கோனார் சேத்தாப்பாட்டி பனிரெண்டு ஐயனார் துணை செல்வா. மூன்றாவதா சிவகங்கை மாவட்டம் கானடுகாத்தான் சோலை ஆண்டவர் துணை கோட்டை பைரவர் தாபி துணை சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வை.
முதல் பரிசு பெறுவதற்கு என்டிப்பட்டி நல்லுவா முத்து கிருஷ்ணனா அருணா கடுமையான போராட்டம். நான்காவதா நாங்க பார்க்கும்போது காண நாங்க பார்க்கும்போது நான்காவதா கோட்டை ஊரை சேர்ந்த சிதம்பரம் பலம். எல்லை முடிய போது கழுத்து இல்லை கொடி பத்திரம். முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டமா தஞ்சை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போடுமே அன்னைக்கு போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட வளையல் மேல் அறிவு தேவார். இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் கோரவயல் காடு முத்துகிருஷ்ண கோனார் சேத்தாப்பாட்டி பனிரெண்டு ஐயனார் துணை செல்வா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானடு காத்தன் சோலை ஆண்டவர் துணை கோட்டை பைரவர் சாமி துணை சேத்தாம்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். போடுமே போடுமே கார் போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு வளையல் மேல் அறிவு தேவார். நண்பா முதல் பரிசு தட்டி சின்ன மாடு புதுக்கோட்டை மாவட்ட வளையல் மேல் அறிவு தேவார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி செல்வம். மூன்றாவது பரிசு தட்டி சின்ன மாடு கானாடு காத்தான் சோலை ஆண்டவர் துணை கோட்டை பைரவர் சாமி துணை சேத்தாப்பட்டி நாகலிங்கம் சேர்வாய். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி அருண். நான்காவது பரிசு பெறுவதற்கு இங்க இருக்கு, இங்க இருக்கு சந்தோஷ சந்தோஷம் வெளியே இங்க இருக்கு.
கத்தாய் கொடி இல்லைண்ணே, கத்தாய் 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 கொடி இல்லை. அந்த மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் மெதுவாக தான்.
சரி சரி சரி. ஏய் பாய் தள்ளுங்கப்பா தம்பி, வீடியோ போய் தள்ளுங்க தம்பி. நேசா கொடி போல. ரைட். நான்காவது பரிசு தட்டி சின்ன மாடு கோட்டை.